ஸ்தோத்திரப்பா. எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நல்லவர், சர்வ வல்லவர்ப்பா. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் கேட்கும்போது தேவன் தாமே ஆண்டவரே நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உமக்கு பிரியமாக வாழ கற்பனைகளை கட்டளைகளை கைக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டும். எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம், எங்களுடைய குறைகளை மன்னியும். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தாவே, நீங்கள் பேசுங்கப்பா, நீங்கள் தான் பேசணும்ப்பா. பிழை இல்லாதபடிக்கு, கரை இல்லாதபடிக்கு, தமக்கு சித்தமான தம்முடைய நாமத்திற்கு மகிமைக்கான நல்ல வார்த்தைகளை நீர் ஆண்டவரே அடிமையை மறைத்து நீர் பேசுங்கப்பா, பேசுங்க. யாவரையும் ஆசீர்வதித்தருளும். உடைய கிருபைக்கு என்னை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நான் தலைப்பு செய்தியாக என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, மேல் மாடி ஜாக்கிரதை. மேல் மாடி மேல் மாடியில் போகும்போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது ஃபஸ்ட்டு ஃப்ளோராக இருக்கலாம், செகண்ட் ஃப்ளோராக இருக்கலாம், இல்லை நீங்கள் பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்களாக இருக்கலாம், அங்கே உங்களுக்கு பால்கனி இருக்கலாம், இல்லை நீங்கள் மொட்டை மாடி வரைக்கும் போகக்கூடிய உங்கள் வீடு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் மேல் மாடி என்று போகும்போது நம்ம அங்கே ஆகாயத்தை பார்க்கின்றோம். அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்தை பார்க்கின்றோம், அநேக வீடுகளை நம்ம பார்க்கிறோம். சுற்றி பார்க்கும்போது நம்ம மட்டும்தான் எங்கேயோ உயரமாக நிற்கிற மாதிரி நமக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது நமக்குள்ளே என்ன எண்ணங்கள் தோன்ற வேண்டும், எந்த எண்ணங்கள் தோன்றக்கூடாது என்பதை பற்றி கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுவாராக. அதுக்கு ஆதாரமாக நான் வந்து ஒரு வசனம் எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம ஒரு சிறிய பாடலை நம்ம பாட கேட்போம்.
பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா என்றன் தேவனே, கிருபையாக நீர் எனக்கு தருவதெல்லாம் உமதண்டை அருமையாயனை அழைக்கும் அன்பின் தூதனாக செய்யும் தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, என் பாதை தோன்ற பண்ணும் ஐயா எந்தன் தேவனே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆமென். தேவனே நான் உமதண்டை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னும் நெருங்கி சேர்வதே பூமியில் தேமா.
ஆனந்தமாம் செட்டை வீரித்து பரவசமாய் ஆகாயத்தில் ஏறி போயினும் வானமண்டல
ஸ்தோத்திர ஆண்டவரே. பரவசமாய் ஆகாயத்தில், ஆமென்,
மண்டலங்கடந்து பறந்து மேலே சென்றிடினும் மகிழ்வுறு காலத்திலும் நான் மருவி உம்மை கிட்டி சேர்வேன்.
மருவி உம்மை கிட்டி சேர்வே தேவனே நான் உமதண்டையில்
தேவனே நான் உமதண்டையில் ஏனும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். அருமையானவர்களே, ஆனந்தமாம் செட்டையடித்து பரவசமாய் ஆகாயத்தில் போயினும் ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும். அவரையே நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பரத்துக்கேறு படிகள் போல இருக்கின்றது. அது தேவனையே சார்ந்திருக்க வேண்டும். மேல் மாடி ஜாக்கிரதை. அதுக்கு ஆதாரமாக உங்களுக்கு வசனம் எடுத்திருக்கின்றேன். தானியேல் எழுதின புத்தகத்தில் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
பனிரெண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டிருக்கும் போது.
ம் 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 பன்னிரெண்டு, அதாவது ஒரு வருஷம். அதுக்கு முன்னால், இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் என்ன நடந்தது? சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டு இருக்கும்போது, அதுக்கு முன்னால் எப்படி அப்படின்னா, ராஜா இந்த நேபுகாத் நேச்சார் ராஜா வந்து ஒரு சொப்பனம் காண்பார். அந்த சொப்பனத்தில் அவர் வீழ்ச்சி அடைந்த மாதிரி ஒரு சொப்பனம். அப்போ அந்த சொப்பனத்தை வந்து தானியேல் அவர் வந்து விளக்கி சொல்லும்போது, நீர் என்ன செய்யக்கூடாது, தவறு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, நீர் கர்த்தரோடு இருக்க வேண்டும், அப்படியானால் இந்த கெட்ட சொப்பனத்தின் விளைவு உனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி தானியேல் வந்து அவருக்கு அறிவுரை ஆலோசனை ஏற்கனவே சொல்லி இருப்பார். நீங்கள் வாசித்து பாருங்கள், தானியேலில் நாலாவது அதிகாரத்தில் அதனுடைய விளக்கம் உங்களுக்கு முழுசும் தெரியும். ஏன்னா இப்போ நான் முக்கியமான பாயிண்ட் எதுவும் அதை தான் சொல்ல போகிறேன். அப்போது நீர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், நீங்கள் ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தானியேல் வந்து சொல்லியிருக்காரு. யாருக்கு? நெபுகாத்நேச்சார் ராஜாவுக்கு. ஆனால் இந்த ராஜா ஒரு நாள், அதான் நம்ம வாசித்த இருபத்தொன்பது வசனத்தில், ஒரு வருஷம் ஆயிட்டு தானியேலுக்கு வந்து இதை வெளிப்படுத்தி இந்த ராஜாவுக்கு ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஒரு வருஷம் கழித்து அவர் ஒரு நாள் என்ன செய்கிறாரு, தன்னுடைய ராஜ்யத்தில் அரண்மனையில் மேலே உலாவிக்கு, அரண்மனை மேல் அப்படின்னு எழுதிருக்கு. இன்னொரு நேரம் வாசிக்க கேட்போம் அந்த வசனம் இருபத்தி ஒன்பது.
பனிரெண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டிருக்கும் போது.
ம் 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 பார்த்தீங்களா, அரண்மனையின் மேல் உலாவி கொண்டு இருக்கும்போது அப்படியே அவர் மேலே மாடியில் நின்று என்ன செய்கிறார் அப்படின்னா, அப்படியே உலாவி கொண்டு வர்றார், சுற்றி பார்த்துக்கிட்டு வர்றார். வரும்போது என்ன நடக்கும் அடுத்த வசனம் பாருங்க.
இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின
இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று அரண்மனையாக நான் கட்டின
மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான்.
மகா பாபிலோன் என்று சொன்னான். பார்த்தீங்களா, மேலே போன உடனே மாடி ஏறி மாடி ஏறி பால்கனி மேலே போன உடனே இருதயத்திலே ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. இன்னுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய வாழ்க்கையின் தராதரம் உயரும் போது, அது சொல்லுவாங்க, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். அப்போ நீங்கள் உங்களுக்கு கடவுள் நல்ல வீடு கட்டி கொடுத்துருக்காரு, நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் உங்கள் வீடு தானே வச்சுக்கோங்க, அப்பார்ட்மெண்ட் இல்லை, நீங்கள் தான் வீட்டில் இருக்கீங்க. அப்போ நீங்கள் வீட்டில் மாடிக்கு ஏறி போகிறீங்க, நீங்கள் மாடியில் போய் மேலே நிற்கிங்க. அப்படி எப்படியுமே நமக்குள்ளே ஒரு எண்ணம் நம்ம வரும், நம்ம ரொம்ப மேலே போயிட்டோம், சுற்றிலாம் நம்ம பார்க்குறோம், உங்கள் வீடு தான் அந்த ஏரியாவிலே ஒரு பெரிய வீடு, ஒரு உயரமான வீடு அப்படிங்கும்போது நம்ம உடனே வேறு எந்த எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் இடக்கூடாமல் வானத்திலே இருக்கின்ற நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கார். அவர் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டே இருப்பார். அவருடைய கண்களை உலாவிக் கொண்டே இருக்கும் அந்த இறைவனை நாம் நோக்கி பார்க்க வேண்டும், அந்த தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஏன்னா இவ்வளவு பெரிதான ஒரு வீட்டில், என்னுடைய அரண்மனை, என்னுடைய பேலஸில், இந்த மாடியிலே மேலே நான் இருக்கின்றேன் இறைவா, இது தம்முடைய மிகுந்த கிருபை, இதற்கு நான் தகுதி உள்ளவன் உள்ளவள் அல்ல என்று சொல்ல வேண்டும். ஆனால் இவர் என்ன சொல்றார் பாருங்க, என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின பாபிலோன். நான் என்னன்னு எங்கே வருதோ அங்கே வீழ்ச்சி தான். என்றைக்குமே அந்த வார்த்தையை வாயில் வரவே கூடாது. அப்படி எல்லாம் சொன்னவங்க நம்ம இதுக்கு முன்பாக இருந்த நிறைய நம்முடைய தமிழ்நாட்டு தலைவர்களை பார்த்திருக்கின்றோம். சில தலைவர்கள் முதலமைச்சர் நான் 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 சொல்கிறவங்களாம் பயங்கரமான வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஆனால் மனிதர்கள் தான் எங்களை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறவங்க பாருங்கள், அவங்களுடைய ஆட்சி வந்து நீடித்திருக்கும். அப்போ இன்றைக்கு இந்த ராஜா வாயில என்ன வந்துட்டு அப்படின்னா, என் மகிமை பிரதாபத்துக்கென்று என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் நான் கட்டினேன். பயங்கரமான ஒரு வேர்டு. நீங்கள் இன்றைக்கி வீடு கட்டியிருக்கீங்க, நீங்கள் மாடிக்கு போவீங்க, நாங்களும் மாடி கட்டினோம். அப்போலாம் நான் அந்த வசனத்தை வாசித்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நாங்கள் கட்டினோம். அப்படி அந்த ஏணிப்படி போட்டு மேலே வந்து கான்ட்ராக்ட் போட்டிருந்தாங்க, கம்பி அடிச்சிருந்தாங்க, சிமெண்ட்டு போடலை. கம்பி அடிச்சிருக்கும் போதே அந்த மாடிக்கு போகணுன்னு ஒரு ஆசையில் நாங்கள் என்ன செய்வோம், பிள்ளைகளெல்லாம் அப்படியே சறுக்குன்னு தான் இருக்கும் படிக்கட்டில். அப்பவுமே நாங்கள் பிள்ளைகள் எல்லோரும் மேலே ஓடி போய் அந்த கம்பியில் நிற்கும்போது எனக்கு இந்த வார்த்தை ஞாபகம் வரும். ஐயோ, ஒரு நாள் ராஜா மேல் மாடியில் போகும்போது இப்படி சொல்லிட்டார், ஆனால் ஆகாயத்தை பார்த்து தேவனே உமக்கு நன்றி என்று நாம் சொல்ல பழக வேண்டும். இவர் சொல்லிட்டாரு, என் என் மகிமைக்காக நான் கட்டின சொன்ன உடனே என்ன நடந்தது என்று தானியேல் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் பார்ப்போம்.
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி,
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி,
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே,
ராஜாவாகி நேபுகாத் நேச்சாரே,
ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
வாயிலிருந்து வார்த்தை நான் எனக்கு என் என்று வந்த உடனே ராஜ்யபாரம் நீங்கிட்டு. அருமையானவர்களே, என்றைக்குமே இவ்வளவு பெரிய தேவனுக்கு முன்பாக நான் எனக்கு என்று நாம் சொல்லவே கூடாது. நான் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பான வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதனுடைய பின் விளைவு, எச்சரிப்பான இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்தால் இதனுடைய பின்னால் என்ன கிடைக்கும்னா ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் நிரந்தரமாக இன்னுமே மாடி மேலே மாடி கட்டி நீங்கள் வாழ்வீர்கள். நான் முதலாவதே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை சொல்லலையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா கண்டிஷனோட வருது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எச்சரிப்பிலே அவனுடைய வீழ்ச்சியினால் கிடைத்த பலன் என்ன? அப்போ நாம் இந்த தவறை செய்யக்கூடாது என்பதற்காக இதை நான் உங்களுக்கு எச்சரிப்பாக சொல்லி கொண்டு இருக்கின்றேன். நீங்களும் வீடு கட்டுவீங்க, நீங்களும் மாடிக்கு போவீங்க, எத்தனை மாடினாலும் போங்க, நீங்கள் பால்கனினாலும் போங்க. நீங்கள் போகும்போதே உங்களுடைய கண்கள் வானத்தை நோக்கி பார்க்க வேண்டும், இறைவனை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை நாம் துதிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு வாடகை வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் மாடிக்கு போகும்போது நீங்கள் வானத்தை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் அங்கே சிங்காசனத்தில் இருக்கின்றார். அப்படி நம்ம தன்னை தாழ்த்த பழக வேண்டும். இப்போ என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வசனத்தில் பாருங்க. உடனே இந்த வார்த்தை இருக்கும்போதே சத்தம் வந்துட்டு, சத்தம் எங்கேருந்து வந்துச்சு பார்த்தீங்களா? வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இன்னொன்று நேரம் வாசிங்க, முப்பத்தி ஒன்று.
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
ம் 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 பார்த்தீங்களா? வானத்திலிருந்தே சத்தம் வந்துட்டா? அப்போ நீங்கள் மேலே மேலே போகும்போதே எதைத்தான் பார்க்கணும்? வானத்தில் இருக்கிற தேவனை பார்க்க வேண்டும், கர்த்தரை பார்க்க வேண்டும். ஆண்டவரே உமக்கு நன்றி. இப்போ நான்லாம் பிறந்தது ஒரு சின்ன குடிசை வீட்டில், சின்ன ஒரு கிராமம் தான். அந்த சின்ன கிராமத்தில் ஒரு ஓலை வீட்டில் தான் நான் பிறந்தேன். அங்கிருந்து நம்ம பிறந்து வளர்ந்தோம். இப்போ நம்ம மாடி மேலே நம்ம நிற்கிறோம். நம்ம பிள்ளைகள் மாடி கட்டியிருக்காங்க. மேலே போய் நிற்கும்போது நான் உடனே எனக்குள்ளே நான் தேவனுடைய கிருபையினால சொல்கிறேன், நான் குடிசை வாழ் மகள் நான் அப்படின்னு நான் நினைப்பேன். நம்ம ஒரு குடிசையில் தான் பிறந்தோம், யாருக்குமே தெரியாது, ஊரறிய உலகம் அறியெல்லாம் அப்படிலாம் எல்லாரும் வந்துலாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த கிராமத்தில், சின்ன கிராமத்தில் பெற்றோர் கூட உள்ளவங்க இருந்திருப்பாங்க. அப்படி தான் நம்ம பிறக்கோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை மாடி மேலே மாடி கொண்டு கொண்டு வைக்கும்போது இந்த எளிமையில், இந்த தாழ்மையில் கடந்த ஒரு ஓலை வீட்டில் கடந்த உங்களை கர்த்தர் உயர்த்தி வைக்கின்றார். ஒரு நகராட்சியில் ஆஸ்பத்திரியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பெரிய பதவியில் உட்கார்ந்துருப்பீங்க. வெளிநாட்டில் நீங்கள் இருக்கலாம், நீங்கள் கப்பலில் கேப்டனாக இருக்கலாம், நீங்கள் ஃப்ளைட் ஓட்டுறவங்களாக இருக்கலாம், நீங்கள் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பெரிய அதிகாரியாக இருக்கலாம், ஒரு ஆர்ஐயாக இருக்கலாம், தாசில்தாராக இருக்கலாம். நீங்கள் டேபிள் போட்டு நீங்கள் உட்கார்ந்துருக்கிற அதிகாரியாக இன்றைக்கு கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார் என்றால் அப்படி நீங்கள் துதிக்க வேண்டும். சத்த வானத்திலிருந்து உண்டாகுது, என்றைக்குமே மறக்கக்கூடாது. வானத்திலிருந்து நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் என்ற சத்தம் தான் வர வேண்டும்.
ஆசீர்வாதமான வார்த்தை தான் வர வேண்டும் என்றால் மேலே மேலே நம்ம போக போக நம்ம இறைவனை நினைக்க பழகுங்கள். நீங்கள் இன்னுமே உயர்ந்திருப்பீர்கள், நீங்கள் தரைமட்டமாக மாட்டீர்கள். அடுத்த வசனத்தை வாசிப்போம். தானியேல் நாலு முப்பத்தி ரெண்டு.
மனுஷரினின்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய்.
ம் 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 ம்
இப்படியே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவர்களுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினது.
ம் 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 பார்த்தீங்களா? நீ மனுஷனின்று தள்ளப்படுவாய், நீ அரண்மனையில் இருக்க முடியாது, நீ மாடுகளை போல இருப்ப, புல்ல மேய்வ. மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாக இருக்கிற இன்னொருத்தனுக்கு அதை கொடுக்க போறார். சில காலங்கள் கடந்து போக மட்டும் நீ அப்படியே இருப்பாய், மனுஷன் என்று நீ தள்ளப்படுவாய். அடுத்த வசனம் வாசிக்க கேட்போம்.
அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத் நேச்சாரிடத்தில் நிறைவேறிற்று.
அந்நேரமே ம் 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 ம்
அவன் மனுஷரினின்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது.
ம் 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 வளரும். ம் என்னதாம்மா ராஜா என்ன ஆயிட்டாரு? அவர் மனுஷன் நின்று தள்ளப்பட்டு மாடுகளை போல புல்லை மேய்ந்தார். மாடு மாடு மாதிரி இருக்கார் இப்போ நேபுகாத்நேச்சர் ராஜா. அவனுடைய தலைமயிர் கழுகு போல, கழுகுகளுடைய இறகுகளைப் போல. கழுகு இறகு எப்படி இருக்கும்? பெரிய சிறகு, பெரிய சிறகாக இருக்குது. ஒரு சொலவே நம்ம தலையில் வச்சா எவ்வளோ பெருசு இருக்கும். ஆனால் ஒரு கழுகுனுடைய அந்த சிறகு ரெக்கம்பாங்கள, அது எவ்வளோ பெருசு இருக்கும். கழுகை போல் ரெண்டு ரெக்கை அங்கே இங்கேயும் வந்துட்டு. ஆனால் முகம் எப்படி இருக்குன்னா மாடு மாதிரி இருக்குது. அடுத்த வார்த்தை, தலைமயிர் கழுகுடைய இறகுகளை போலவும் அவனுடைய நகங்கள், நகங்கள் வந்து பட்சிகள், பேடு, பறவைகளுடைய நகம் அது எப்படி இருக்கும்? கூர்மையாக இருக்கும், அப்படியே கிழிக்கிற மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி ஆயிற்று. ஒரு மனிதன், ஒரு மனிதனுக்கு மிருகமும் இருக்கான், இருக்குது, அதில் பறவைகளும் இருக்குது, இன்னொன்று என்னது, மிருகமும் இருக்குது, மிருகமும் இருக்குது, பறவையும் இருக்குது, பட்சிகளைப் போலவும் இருக்குது. மூன்று விதமான தன்மையுடைய மனிதனாக, பறவையும் இல்லை, மனிதனும் இல்லை, மிருகமும் இல்லை, பட்சியும் இல்லை, பறவையும் இல்லை. ஒரு ராஜா அருமையானவர்களே, ஒரு ராஜா இப்படி ஆயிட்டாரு. ஒரே ஒரு வார்த்தை தான், நான் கட்டின என் மகிமைக்கென்று நான் என்னன்னு ரெண்டு நேரமும் நான் என்று ஒரு நேரமும் வந்திருக்கின்றது. இந்த வார்த்தையினால் ராஜா மனுஷனை விட்டு ஆகாயத்து பனிகள் நனையும்படியாக மனிதனாகவும் அல்ல, மிருகமாகவும் அல்ல, பட்சிகளைப் போலும் அல்ல, பறவைகளைப் போலும் அல்ல விதமான வித்தியாசமான ஒரு அடையாளத்தோடு அவர் காணப்படுகின்றார். அதனால் அருமையானவர்களே, மேல்மாடி ஜாக்கிரதை. நீங்கள் என்றைக்கு உங்களுடைய வீட்டில் நீங்கள் மாடிக்கு போனாலும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு நீங்கள் மாடிக்கு போனாலும், எங்கே போனாலும் உங்கள் இருதயம் வானத்தை நோக்கி இறைவனை துதிக்க வேண்டும் என்றதான ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு நான் சொல்லி தருகின்றேன். அப்படி நீங்கள் இதை கை கொண்டால் கர்த்தர் கர்த்தர் உங்களோடு இருந்து இன்னும் உங்களை உயர்த்துவார், இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார். அதை பரத்துக்கேறு படிகள் போலவே நம்முடைய வாழ்க்கை பரலோக ராஜ்யத்துக்குரிய படிகள் போலவே மேலே நோக்கி நோக்கி தான் நாம் போக பழக வேண்டும். இன்னும் ஒரு நபரை நம்ம பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் பதினொன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ரெண்டு சாமுவேல் பதினொன்று ரெண்டு.
ஒரு ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை உப்பரிகையின் மேல் உலாத்திக் கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை உப்பரிகையின் மேலிருந்து கண்டான்.
ம் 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 ஆ
அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரியவதியாயிருந்தாள்.
இப்போ நம்ம வந்து அடுத்து நம்ம இன்னொரு நபர் பார்க்கலாம். அது யாருன்னா தாவீது ராஜா. தாவீது ராஜா ஒரு நாள் ரெண்டாவது வசனத்தில் இருக்குது, ஒரு நாள் சாயங்காலம் போல் என்ன செய்தாராம், படுக்கையில் என்ன தூங்கியிருக்காரு. ஆனால் அங்கே என்ன நடக்கு அப்படின்னா ராஜ்யத்தில் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஃபஸ்ட்டு வந்து தவறு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வீட்டில் இருந்து இவர் படுக்கையில் இருந்து எழுந்து மேலே போகிறார். சாயங்காலம் சாயங்காலம் அவர் என்ன செய்கிறாரு, அரண்மனையின் உப்பரியின் மேல் உலாத்தி கொண்டு இருக்கும்போது அங்கே அவர் உலாவி கொண்டு இருக்கின்றார். அவர் அதுக்கப்புறம் தான் அவர் ரொம்ப தியானம் பண்ணுறார். இந்த பாவம் செய்த பிறகுதான் அவர் அதிகமாக கர்த்தரை துதிக்கவும், ஏழு நேரம் கர்த்தரை துதிக்கவும், எப்பொழுதும் துதிக்கவும், எப்பொழுதும் சுரமண்டலங்களோடு இருக்கவும் அவர் கற்றுக்கொண்டார். இந்த பாவத்திற்கு பிறகு அவர் கர்த்தரோடு ரொம்ப நெருங்கிய உறவு கொண்டார் என்று நம்ம பார்க்கலாம். அப்போ இவர் என்ன செய்றார், அரண்மனையின் மேலே உலாத்தி கொண்டு இருக்கையில் வாசி அதை இன்னொரு நேரம் ஒரு நாள் ம் ம் ம்
ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை உப்பரிகையின் மேல் உலாத்திக் கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை உப்பரிகையின் மேலிருந்து கண்டான்.
ம் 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 ம்
அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரவதியாயிருந்தாள்.
எப்படி இருந்தார்? ஆடு மேய்த்து கொண்டு இருந்தார். ஆடு மேய்த்து கொண்டு இருந்த தாவீதை தேவன் அரசனாக மாற்றினார். அப்போ இவர் மேலே அரண்மனையில் இப்போ இருக்கார். எவ்வளோ பெரிய ஒரு உயர்வு வாழ்க்கையில். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படியாக நம்மையும் உயர்த்தி இருக்கிறார், இன்னும் உயர்த்துவார். ஆனால் நம்முடைய பார்வைகள் எப்படி இருக்க வேண்டும், இந்த கண்கள் எப்படி இருக்க வேண்டும். மேலே போய் விளாத்தி கொண்டு நீங்கள் வாக்கிங் போவீங்க மேலே. சில பேர் பெரிய வீடாக இருந்தால் மொட்டை மாடியில் என்ன செய்வாங்க, வாக்கிங் பண்ணுவாங்க, துணி காய போடுவாங்க. மேலே இருக்கும்போது நம்முடைய இருதயத்துக்குள்ளே அப்படியே ஒரு மனமேட்டிமை வந்துவிடக்கூடாது. நம்ம மேலே போகும்போது நம்ம இருதயம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது வானத்தையே நோக்கி பார்த்து அங்கே இருக்கிற தேவனை நாம் தேட வேண்டும். இவர் அப்படியே சுற்றி பார்க்கிறார், விளாத்தி கொண்டு இருக்கார்.
இருக்கும்போது அங்கே குளித்து கொண்டு இருந்த ஒரு ஸ்திரீ பத்சேபாள் அவங்கள பார்த்துட்டார். பார்த்த உடனே ஒரு பெரிய தவறு நடந்து விட்டது. என்ன அப்படின்னா, அந்த பெண்ணை வர சொல்லுகிறார். அந்த பெண்ணோடு இவர் தவறான உறவை செய்கின்றார். கணவனை கொண்டுட்டாங்க. கொண்ட பிறகு இந்த பெண்ணை தன்னோடு சேர்த்து கொண்டார். இது எல்லாமே அவருக்கு தவறு என்று தெரியாமலே போய்விட்டது. காரணம், அந்த மேலே மாடியில் உலாத்தி கொண்டு இருக்கும்போது தேவனை தேடாதபடிக்கு அவர் த தன்னை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, அந்த குளிக்கிற பெண்ணை பார்த்து அவர் மயங்கி விட்டார், மயங்கி விட்டார். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நிறைய பேர் மாடியில் இருப்பாங்க. அந்த மாடியில் இருக்கும்போது பக்கத்து வீட்டு மாடியை எட்டி பார்ப்பாங்க. ஒரு திருமணமான கணவன் மனைவி திருமணம் ஆகியிருக்கு. அன்றைக்கி முதல் நாள் முதல் நாள் காற்றோட்டத்துக்காக ஜன்னலை திறந்து வைத்திருக்கின்றார்கள். திறந்து வைத்துட்டு லைட்டெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி லைட்டெல்லாம் போய் மாடியில் போய் லைட்டெல்லாம் போடும்போது எதிர்த்த வீட்டில் இருந்து பார்த்தா ஒரு தலை அப்படி மாடியில் இருந்து ஒரு தலை எட்டி பார்க்குது, இறங்குது, எட்டி பார்க்குது, இறங்குது. இது அந்த வீட்டில் உள்ள அந்த பெண்ணு கண்டுபிடித்து விட்டாள். தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லியிருக்கா, இங்கே நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள், இங்கே ஒரு தலை என்ன செய்யுது தெரியுது, பிறகு கீழே இறங்கிருது அப்படின்ட்டு. உடனே இந்த கணவன் மனைவி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஜன்னலை லேசாக சாத்திட்டு பார்த்தாங்கன்னா, எதிர்த்த வீட்டு மாடியில் இருந்து பால்கனியில் இருந்து ஒரு சகோதரன் அங்கே எட்டி பார்க்கின்றான். இந்த திருமண தம்பதிகளை அங்கே இருந்து எட்டி பார்க்கின்றான். உடனே இவங்க அதை கண்டுபிடிச்சிட்டு ஜன்னலையெல்லாம் பூட்டியிருக்காங்க. ஆனால் அந்த மொட்டை மாடியிலேருந்து எட்டி பார்த்தாங்க தெரியுமா, அவங்க இப்போ அந்த வீட்டில் இல்லை. அந்த வீட்டில் அவங்க இல்லை. எத்தனையோ லட்சம் செலவழித்து அவங்க கெட்டின வீடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த வீட்டில் அவங்க இல்லை. அருமையானவர்களே, மாடியில் ஏறின உடனே அடுத்த வீட்டை உத்து பார்க்கறது, ஜன்னல் வழியாக பார்க்கறது, அடுத்த வீட்டுக்குள்ளே வரைக்கும் கேமரா தெரிகிற மாதிரி வைக்கிறது தவறு. நீங்கள் அங்கே இருக்க முடியாது. ஒரு அக்கா என்கிட்ட சொல்லி அழுதாங்க, இந்த எதிர்த்த வீட்டில் வந்து கேமரா வச்சுருக்காங்க, அது எங்கள் பெட்ரூம் வரைக்கும் இருக்குது, எங்கள் பெட்ரூமில் என்ன நடக்குன்னு அவங்க கேமராவில் பார்க்கலாம், அப்படி வச்சுருக்காங்க கேமரா. இந்த வீட்டை காலி பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க என்ன செய்துட்டாங்க, இந்த இந்த வீட்டுக்காரங்களும் அவங்களும் காலி பண்ண வச்சுட்டாரு தேவன். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எப்போல்லாம் நீங்கள் பால்கனிக்கோ நீங்கள் மொட்டை மாடிக்கோ நீங்கள் மாடிக்கோ ஏறும்போது பக்கத்து வீட்டை நாம் பார்க்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஊழியத்தின் பாதையில், இப்படி பால்கனியிலேருந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க, எங்களெல்லாம் எட்டி பார்ப்பாங்க. எப்பவுமே என் மேலே அவங்க கவனமாகவே இருப்பாங்க. என் கணவன்ட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, மனைவி அங்கே போகிறா அங்கே போகிறா, நான் மாடியில் நின்று பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பெரிய சண்டைலாம் வந்திருக்காமா அந்த வீட்டில். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அந்த வீட்டில் இல்லை.
அந்த வீட்டில் அவங்க இல்லை. நீங்கள் நிரந்தரமாக நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டின அந்த அரண்மனையிலே நீங்கள் குடியிருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய கண்கள் எப்பெல்லாம் நீங்கள் மேலே போனாலும் நீங்கள் தேவனை நோக்கி நீங்கள் அவரை பார்த்து கண்ணீரோடு நன்றி சொல்ல உங்களை நான் கேட்கின்றேன். அப்பொழுது நீங்கள் இன்னுமே இன்னும் இந்த ஒரு வீடு தான் நீங்கள் நினைக்காதீங்க, இன்னும் எத்தனையோ வீடு நீங்கள் கட்டுவீங்க, இன்னும் எத்தனையோ மாடி கட்டுவீங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன் ஊழியத்தின் பாதையில் அநேக மக்கள் மத்தியிலே இந்த காரியங்களெல்லாம் அவர்கள் சொல்லும்போது கேட்டிருக்கின்றேன். அதனால் அவர்கள் கஷ்டம் அனுபவிக்கின்றார்கள். மாடியில் மேல் மாடி ஜாக்கிரதை. யாராக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை கேட்கின்ற நீங்கள் இன்றைக்கு நீங்கள் இப்படிப்பட்ட காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து அநேக வீட்டுகளை ஜன்னல் வழியாக இல்லை அடுத்த வீட்டு மாடியை மேலே நின்று கீழே அடுத்த வீட்டில் என்ன நடக்கு, நம்ம வீட்டு முன்னால் என்ன நடக்கு, யார் என்ன செய்கிறா என்று நீங்கள் கவனிப்பீர்களானால் தவறு, தப்பு. நீங்கள் வாங்கின நீங்கள் கட்டின அந்த சொந்த வீட்டை நீங்கள் குடியிருக்க வேண்டும் என்றால் அடுத்த வீட்டை எட்டி பார்க்கக்கூடாது, அடுத்த வீட்டு ஜன்னலை பார்க்கக்கூடாது, என்ன ஏதுன்னு கணக்கு எடுக்கக்கூடாது. தேவனை மாத்திரமே நீங்கள் நோக்கி பார்த்தால் அவர் அங்கே இருந்து நம்மை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வலிமை உள்ளவராக இருக்கின்றார். நீங்கள் மேலே குடும்பமாக போய் நீங்கள் சந்தோஷமாக பேசிட்டு இருங்க, சந்தோஷமாக கர்த்தரை பாடுங்க, அங்கே போய் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க, உறவினரை கூப்பிட்டு வைத்து கர்த்தரை புகழ் பாடி மகிழுங்க, நல்லா டிஃபன் வாங்கி சாப்பிடுங்க, கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்க வலிமையுள்ளவராக இருக்கின்றார். என்னுடைய நேரம் முடிய போது அரை மணி நேரத்துக்குள்ளாக இந்த செய்தி உங்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். இன்னொரு வசனம் ரெண்டு சாமுவேல் பதினொன்று பதினாலு.
காலமே தாவீது யோவாபுக்கு ஒரு நிருபத்தை எழுதி உரியாவின் கையில் கொடுத்து அனுப்பினான்.
ஆ ஆ ஆ ஆ ம் அப்போ என்ன அப்படின்னா, இவன் அந்த பெண்ணோடு இவன் வாழ்க்கையை நடத்தி விட்டார் தாவீது ராஜா. அதனால் இப்போ அவனுடைய கணவனுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி கொடுத்து விட்டார். யார்கிட்டனா அவளுடைய கணவன்கிட்டயே கடிதத்தை எழுத்து எழுதி கொடுத்து விட்டு, இந்த பெண்ணு கர்ப்பமாக ஆகிவிட்டாள், எப்படி இது நடந்துச்சுன்னு சொல்லி ராஜாவுக்கு இது ரொம்ப கேவலமாயிரும் அப்படின்னு பயந்து அந்த உரியாவை கொலை செய்யும்படி ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து விட்டார். நிறைய பேருக்கு தெரிஞ்ச இதுதான். ஆனால் இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, மேல் மாடியிலே நடந்த சம்பவம் தான். மேல் மாடிக்கு போனதுனால, அரண்மனையின் உப்பரிகையிலே அவர் போனதுனால இவ்வளோ பெரிதான ஒரு காரியம் நடந்து விட்டது. ஒன்று அவர் யுத்தத்துக்கு போயிருக்கணும், இல்லை நீங்கள் மாடிக்கு உப்பரிகைக்கு நீங்கள் போனால், நீங்கள் உங்களுடைய பால்கனிக்கு போனால், தேவனை நோக்கி நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவதிலே ஜாக்கிரதையாக இருந்தீர்களானால் நீங்களும் உங்களுடைய சந்ததியும் உங்கள் தலைமுறையும் என்னாலும் வாழ்ந்திருக்கும், என்னாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு நம்மை தாழ்த்த பழகும். நான் என்கிற வார்த்தை நம்முடைய வாயிலே வராமல் இருப்பதற்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் சுற்றி கொண்டு இருக்கிறது. உங்களுடைய அநேக பிரச்சனைகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அடுத்த வீட்டுக்கு நேராக இல்லை நீங்கள் சரியான ஒரு கண் பார்வையோடு நீங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நான் டிவியில் நிறைய பேர் நீங்கள் இந்த செய்தியை பார்ப்பீங்க, என்ன இவங்க ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை சொல்லலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆசீர்வாதம் உங்கள் பக்கத்தில் தான், ஆனால் கண்டிஷன் சொல்கிறார் ஆண்டவர். எப்படின்னா நீங்கள் அவரை துதிக்க வேண்டும், நம்ம அவரை போற்ற வேண்டும், நம்ம அவருக்கு மதிப்பை கொடுக்க வேண்டும், தேவனுக்கு நம்ம மரியாதையை செலுத்த வேண்டும், அவரையே நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். அவர் தான் நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அவர் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இருபத்தெட்டாவது அதிகாரம் உபாகமத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போ வாசிக்க சொல்கிறேன். உபாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நம்ம இப்போ வாசிக்க கேட்போம். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்றாவது வசனம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ம் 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 பார்த்தீங்களா? இன்று நான் உனக்கு விதிக்கிற இந்த கற்பனை எல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கணும். கேர்ஃபுல், கேர்ஃபுல், கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக இருக்கணும். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறாரா, நீ சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய காரியத்தில் ஏனோ தானோன்னெலாம் வாழக்கூடாது. வீட்டை சுத்தம் பண்ண எனக்கெல்லாம் ரொம்ப சுத்தம் பண்ண தெரியாது. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஒரு பீரோல் பக்கத்தில் ஒரு ஒற்றை இருக்குன்னா அதை பார்த்து நீங்கள் எப்படி ஒற்றை அடிப்பீங்க? சில பேர் என்னாலும் ஒற்றை அடிச்சிருவாங்க, சில என்னாலும் வெளியே ஜன்னெல்லாம் சுத்தம் பண்ணி தொடச்சிருவாங்க, கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே போல் நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு கேர்ஃபுல் தேவை. கேர்லெஸ் இருந்தீங்கன்னா அநேக நன்மைகளை நம்ம இழந்துருவோம். அதை நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால் நமக்குள்ளே இருக்கிற தேவனுடைய ஆவியானவருடைய கமாண்டிங், அவர் முதல் சொல்கிறது கரெக்டாக, ரெண்டாவது சொல்கிறது கரெக்டாக, முதல் சொல்கிறது அவருடைய சித்தம் அப்படின்னா அந்த முதலாவது உள்ள சொல்லும் போதே கீழ்ப்படிந்து விட வேண்டும். அப்பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்கு நிலைக்கும். ரெண்டாவது, கர்த்தர் பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அப்போ இந்த மாதத்தை நான் இந்த செய்தி இன்னைக்கு அந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி கொடுக்க, ஆனால் அது உங்களுக்கு எப்போ வரும்னு தெரியாது. அந்த வந்த அன்னைக்கு சொல்கிறாரு ஆண்டவர், உன்னை பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கு முன்பாக மேன்மையாக வைப்பார். ரெண்டாம் வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
ம் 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 பாருங்க, இதுல இருந்து பதினாலு வசனங்கள் இருக்கு. இந்த பதினாலு வசனத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மையில வந்து உனக்கு பலிக்கும். இதுக்கு பிறகு பன்னிரெண்டு வசனங்கள் இருக்கு. உபாகமம் இருபத்தெட்டு ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. அதுல எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கு. ஆனால் கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாகி செவி கொடுக்க வேண்டும். நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். செய்யும்போது அவர் சொல்ல, பட்டணத்தில் ஆசீர்வாதமாக இருப்பேன், வெளியில் ஆசீர்வாதமாக இருப்பேன், உன் கற்பத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும், நிலத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும், கூட ஆசீர்வாதமாக இருக்கும், மாப்பிசீரை தொட்டி நீ வரும்போது ஆசீர்வாதமாக இருப்ப, போகும்போது ஆசீர்வாதமாக இருப்ப, உனக்கு விரோதமாக யாருமே எழும்ப முடியாது. எப்படி என்னை கர்த்தர் களஞ்சியங்களெல்லாம் உன்னை பூரணமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், நோயை உன்னை விட்டு விலக்குவார், கற்பத்தின் கனி மிருக ஜீவங்கள் பரிபூரண நன்மை உண்டாகும், தேசத்தில் எட்டு நாளில் மழை பெய்யும். என்னுடைய வார்த்தைகளை மட்டும் கவனமாய் செவி கொடுக்கும்போது இந்த ஒரு வசனத்தை வாசித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். பதினாலு. இன்று நான் ம்
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
ம் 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 பார்த்தீங்களா? வாலாக்காம தலையாக்குவார். தலைன்னா என்ன? அதிகாரத்தையும் கொடுப்பார். நீ வாலாகாம தலையாவாய், நீ கீழாகாமல் மேலாவாய். அவர் நமக்கு சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு வந்து கண்டிப்பாக பலிக்கும். வார்த்தையை செவி கொடுங்க. மேல் மாடி ஜாக்கிரதை, பால்கனிக்கு போனால் ஜாக்கிரதை, கண்களை பறக்க விடாதீர்கள், குடும்பமாய் சந்தோஷமாயிருங்கள், சாப்பிடுங்கள், மகிழ்ந்து பேசி கொண்டிருங்கள், ஜெபம் பண்ணுங்கள், வானத்தை நோக்கி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவை மே துதிக்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த அந்த எச்சரிப்பான செய்திக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நாங்கள் எப்பெல்லாம் நீர் கொடுத்த எங்கள் அரண்மனையில் மேலே நாங்கள் போகும்போது இறைவா உம்மை நோக்கி பார்த்து உம்மை துதிக்க மாத்திர கிருபதார், உங்களுக்கு நன்றி சொல்ல மாத்திர கிருபதார். ஏன்னா எங்களுடைய கைகளின் பிரயாசமா சாமர்த்தியமா அல்ல, உம்முடைய கிருபையினாலே இந்த பூமியிலே ஒரு கூடாரத்தை தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இனிமேல் சொல்லுவோம். நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்கும். அதிகாரத்தை ஆண்டவரே நாங்கள் கையில் எடுக்கக்கூடியவர்களாக எங்களை நீர் ஆசீர்வதிக்க இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.